இந்த குதிரை வளர்த்தணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஆசை எப்படி ஸ்டார்ட் ஆச்சு?
குதிரை வளர்த்தணும் அப்படின்னு சொல்லி ஆசை. இப்ப நம்ம ஈரோட்ல சரவணன் சொல்லி ஒருத்தர் இருக்காருங்க.
அக்கா, என்னக்கா வரும்போதே பரிசோட தான் வரீங்க. இந்த பராமரிப்புலாம் எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
இதுதான் மிஷினுங்க. இது வந்து ஹார்ஸுக்கு அப்படின்னு சொல்லி நாங்க வந்து ஆர்டர் போட்டு வாங்கியிருக்கோம்.
நம்ம கிட்ட எத்தனை வண்டி உங்ககிட்ட இருக்கு?
நம்மகிட்ட இப்போ 3 வண்டி இருக்குங்க. நாங்க வந்து எங்களுக்குன்னு ஒரு 5 குதிரை 6 குதிரை ஓட்டி ஒரு குறிப்பிட்ட தூரம் கிலோமீட்டர் வச்சு ஓட்டி பார்ப்போங்க. வண்டி வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம கொமராபாளையத்துல வந்து தட்டாக்காரன்னு சொல்லி ஒருத்தர் தட்டா போட்டு கொடுக்குறாரு. சாட்டை அடிக்கிறதுக்குன்னு சொல்லி தமிழ்நாட்டுல அதுக்குன்னு நிறைய சாம்பியன்லாம் இருக்காங்கன்னா இதுக்கு பேர் துளிருங்க.
நூறாண்ணா?
அது இல்லாம நமக்கு பிரதாப்னு சொல்லிட்டு சரவணன் கொட்டாயில ஒரு மெயின் ஜாக்கி ஒருத்தர் இருக்காருங்க.
சரி சரி.
அவர் தான் வந்து நமக்கு ராடமெல்லாம் போட்டு கொடுப்பாரு. குதிரை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம தொழிலுக்கு மேல நம்மளுக்கு நம்ம உசுருன்னு சொல்லலாங்க, அந்த அளவுக்கு பிடிக்கும்.
குதிரை வளர்த்தனா வந்து உங்களுக்கு ராசி வந்துரும், உச்சத்துல போய் உட்கார வச்சிரும். Welcome to Yammar's talks. நீங்க எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா குறிஞ்சி ஜெயச்சந்திரன் அண்ணன் கடுத்தாய்க்கு தான் வந்திருக்கோம். அவர்கிட்ட வந்து குதிரை எப்படி வளர்த்துறாங்க, குதிரை என்ன மெயின்டெனன்ஸ்ல எப்படி, குதிரை வளர்த்துறது ஈஸி தானா, ஒருவேளை இப்போ ரேஸுக்குலாம் கொண்டு போறாங்க, ரேஸுக்கு எப்படி எடுத்துட்டு போறாங்க, எப்படி தயார்படுத்துறாங்க, இந்த மாதிரி டீட்டெயில்டா ஃபுல்லா அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நான் வணக்கம்.
என்ன வணக்கம்.
அண்ணா, எத்தனை வருஷமா குதிரை வளர்த்திட்டு இருக்கீங்க?
நான் ஒரு 4 வருஷமா வளர்த்திட்டு இருக்கேன்.
4 வருஷமா வளர்த்திட்டு இருக்கீங்க.
4 வருஷம்
இந்த குதிரை வளர்த்தணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஆசை எப்படி ஸ்டார்ட் ஆச்சு?
குதிரை வளர்த்தணும் அப்படின்னு சொல்லி ஆசை. இப்ப நம்ம ஈரோட்ல சரவணன் சொல்லி ஒருத்தர் இருக்காருங்க.
ஆமாமா சரவணன்.
ஆமா, அவர் வந்து பாத்தீங்கன்னா நாங்க சின்ன வயசுல இருந்து அவர் கூட போவோம் வருவோம், அது மாதிரி இருப்போம்.
சரிங்கண்ணா.
எங்க அப்பா எல்லாம் வளர்த்துனது இல்லை, ஆனா எங்க தாத்தா எல்லாம் குதிரையில தான் வருவாங்க போவாங்க. அந்த மாதிரி தோட்டத்துக்கு வரது போறதெல்லாம் அப்படிதான் வந்துட்டு போயிட்டு இருந்தாங்க.
சரி சரிங்கண்ணா. சரி சரிங்கண்ணா.
இடையில வந்து பாத்தீங்கன்னா அப்பா கொஞ்சம் வசதி இல்லாதனால அந்த குதிரையை பத்தியே கொண்டு வரல.
சரி சரிங்கண்ணா.
அது அந்த இது ரீதியா என்னமோ தெரியல. அப்புறம் சரவணனோட பழகும் போது எங்களுக்கு அந்த குதிரை வளர்த்தணும் ஒரு ஆர்வம்.
சரி சரிங்கண்ணா. இந்த குதிரைக்குள்ள உங்களுக்கு எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு?
எனக்கு கிட்டத்தட்ட எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா ஒரு 15 வருஷம் இருக்கு, 15 வருஷம் இருக்கு.
5 வருஷமா இருக்கு.
ஸோ நான் வந்து ஓனா வளர்த்துறது வந்து இப்போ 4 இயர்ஸ் ஆகுங்க.
4 வருஷம் ஆகுது.
4 இயர்ஸ்.
இப்ப எத்தனை குதிரை வச்சிருக்கீங்க நீங்க?
இப்போ நான் ஒரு 5 குதிரை வச்சிருக்கேங்க.
5 குதிரை வச்சிருக்கீங்க. இந்த குதிரை பேர் என்னண்ணா?
5 குதிரை. இந்த குதிரை பேர் பூமி.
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 இது என்ன பிரைஸ் அடிச்ச குதிரைன்னு சொல்லிட்டு நீங்க வந்தபோது?
ஆமாங்க. இப்போ உள்ளூர் குதிரையில பவானி குமராபாளையத்துல சிங்காரம் அப்படின்னு சொல்லி நாமக்கல் மாவட்ட தலைவருங்க.
ஆமா நடத்துனாங்கண்ணா.
அவர் நடத்தினதுல வந்து இந்த குதிரை 3வது ஆச்சுங்க.
இந்த எத்தனை சைஸ், என்ன சைஸ் வெரைட்டிலாம்?
இது வந்து ஒரு 45 சைஸ் வருங்க. ஆனா உள்ளூர் குதிரையில அளவில்லாம ஓடுனதுல 3வது பிரைஸ் ஆகுங்க.
சரி சரிங்க. இந்த குதிரை எத்தனை வருஷமா வளர்த்திட்டு இருக்கீங்க?
இந்த குதிரை இப்ப வந்து இது சரவணன் இருந்து வாங்கினதுங்க.
சரவணன் தான் வாங்குனீங்களா?
ஆமா, சரவணன் இருந்து வாங்கினதுங்க.
சரி சரிண்ணா. சரிங்கண்ணா.
அவரு வெளியில இருந்து எடுத்து கொடுத்துருக்காருங்க. இப்போ இது வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷமா இருக்கு.
சரி, நார்மலா குதிரை வளர்த்துறதே கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா குதிரை மெயின்டெனன்ஸ்லாம் நீங்க வேற ரேஸுக்கெல்லாம் போயிட்டு இருக்கீங்க. இப்ப ரேஸ் குதிரை வளர்த்துறது எப்படின்னா என்னென்ன மெயின்டெனன்ஸ், எவ்வளவு செலவாகும், நீங்க எப்படி பண்றீங்க அப்படி சொல்லுங்க.
ஆமாங்க. காலையில 1 கிலோ கொள்ளு கட்டணுங்க. குதிரை சைஸ் உடம்புக்கு தகுந்த மாதிரி கொள்ளு கட்டுவோம். அதுக்கெல்லாம் ரேஸ் தீனின்னு சொல்லி 10:30 மணிக்கு ஒருக்கா, 12 மணிக்கு பால் கோதுமை, 4 மணிக்கு, அப்புறம் ஈவினிங் 6 மணிக்குங்க. இது மாதிரி நாங்க வந்து பிரிச்சு ஒரு அஞ்சு ஆமா ஆமாங்க, ஒரு 5 வேலையை நாங்க பிரிச்சு தீனி கட்டிட்டு இருக்காங்க.
இதுலயே டைம் ரேட்டியே எத்தனை இருக்கும்? 5 வேலையா கொடுப்பீங்க.
5 வேலையை கட்டுவோம்.
அதை தாண்டி பில்லு மேயறதெல்லாம் தனியா கொடுத்துருக்கீங்களா?
பில்லு வந்து நாங்க விலைக்கு வாங்கிக்கிறோங்க.
பில்லே வேலைக்கு வாங்கி.
பில்லு விலைக்கு வாங்கிக்கிறோங்க. கத்த 100 ரூபாயின்னு சொல்லி பவானியில் இருக்காங்க.
சரி சரிண்ணா. சரி சரிண்ணா.
அங்க வந்து நாங்க ஆட்டோ வச்சு எடுத்துட்டு வந்து நைட்டு தூங்கும்போது மட்டும் பில்லு போட்டுருவோங்க.
மெயின்டெனன்ஸ்க்குன்னா ஒரு வாரத்துக்கு இல்ல ஒரு மாசத்துக்குன்னா எவ்வளவு ஆகும்?
ரேஸ் டைம்ல பாத்தீங்கன்னா ஒரு குதிரைக்கு எப்படி இருந்தாலும் 500ல இருந்து 600 வரைக்கும் ஆயிருங்க.
அவ்வளவுதான் ஆகும்.
ஆமா, ஒரு நாளைக்கு நார்மல் ஒரு நாளைக்குங்க.
ஒரு நாளைக்கேவா? மந்த்
அப்புறம் மற்றபடி எல்லாம் வந்து இடையில வந்து நம்ம ரேஸ் நடத்தல அப்படிங்கிற மாதிரி வந்து கொஞ்சம் செலவு கம்மியாகும்.
ரேஸ் நடத்தல அப்படின்னா நார்மலான செலவு ஒரு 300 to 400 அந்த ரேஞ்ச் வரும்.
கொஞ்சம் நார்மலா கொஞ்சம் செலவாகுங்க. 300 ரூபா வருங்க.
இந்த சுழி எல்லாம் சொல்லுவாங்க, ஆனா குதிரைக்கு இத்தனை சுழி இருக்கணும், இப்படிலாம் இருந்தா அது நல்ல குதிரை, இந்த இதெல்லாம் இருந்தா கழிச்சிருவாங்க குதிரைய அப்படின்னா இது எத்தனை சுழினா இருக்கலாம்?
ஆமாங்க ஆமாங்க. அதான் அதான். இப்போ மேக்சிமம் வந்து 10 சுழி இருக்குதுங்க.
சரிங்கண்ணா.
9 சுழி இருக்குது. 9 சுழி அப்படிங்கிறது காமன்.
சரி சரிங்கண்ணா.
10 சுழி அப்படிங்கிறது சொல்லி பாக்ஸிங் சுழி வருங்க.
சரி சரிங்கண்ணா.
அந்த பாக்ஸிங் சுழி இருக்கிற குதிரைக்கு வந்து கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகுது அப்படிங்கிறது பெரியவங்க அதிகமா சொல்லி இருக்கிறாங்க.
ஆமா, குதிரை வளர்த்துற அதிர்ஷ்டம் வேற சொல்லுவாங்க.
ஆமாங்க ஆமாங்க. இது வந்து மஸ்துன்னு சொல்லுவாங்க. இந்த சுழி வந்து பாத்தீங்கன்னா இங்க நேர் கரெக்டா இருக்கணுங்க.
இங்கேயாங்கண்ணா?
ஆமாங்க.
சரி சரிங்கண்ணா.
எனக்கு வந்து ஓரளவுக்கு தான் சுழி தெரியுங்க.
சரிங்கண்ணா.
அதுக்கு மேல பாத்தீங்கன்னா சரவணன் அது மாதிரி தெரிஞ்ச ஜாக்கி பிரதாப்பு பிரபு அப்படின்னு சொல்லி இருக்காங்க. அவங்க வந்து பார்ப்பாங்க. இது வந்து நெத்தி சுழிங்க.
இதுங்களாண்ணா?
ஆமாங்க. நெத்தி சுழி வந்து டாப்ல இருக்கணும்னு சொல்லுவாங்க.
ம்
இந்த கண்ணுக்கு மேல இருக்கணும்னு சொல்லுவாங்க.
ம் சரி சரிங்கண்ணா.
அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்ததுன்னா கல்லரடின்னு சொல்லுவாங்க.
கலர் அடி.
ஆமாங்க.
ஓகே ஓகேங்கண்ணா.
மேல வந்ததுன்னா தவமணி அப்படின்னு சொல்லுவாங்க.
தவமணி சுழியில இத்தனை பேர் இருக்காங்களா?
ஆமாங்க. சுழியில அத்தனை இருக்குங்க.
சரி சரிங்க.
காலில் வந்து பின்னங்காலில் இந்த இடத்துல ஒரு சுழி வருங்க. இந்த இடத்துல சுழி வந்ததுன்னா விலங்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
விலங்கு கேள்விப்பட்டிருக்கேண்ணா.
விலங்கு அப்படின்னு. ஆமாங்க, விலங்கு சுழி அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த குதிரைக்கெல்லாம் இப்போ முடி வெட்டி விடுறதுன்னு சொல்லு தனியா வெட்டி விடுவாங்க, டிசைன் டிசைனா வெட்டி விடுவாங்க.
ஆமாங்க. இப்ப இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சின்ன மிஷின் ஒன்று இருக்குங்க. நம்மள மாதிரி சேவிங் பண்ற மிஷின்லயே அடிக்கிறவங்க இருக்காங்க.
சரி சரிங்கண்ணா.
நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு 7000 ரூபா இருக்குங்க ஹார்ஸுக்குன்னே சொல்லி அதுக்குன்னே அந்த மிஷின் எடுத்துட்டோம்.
அதுக்குன்னு 7000 ரூபா.
அந்த ஒரு 7000 ரூபா போட்டு நாங்க அதுக்குன்னே வாங்கி வச்சிருக்கிறோங்க.
எத்தனை வருஷத்துக்கு எத்தனை மாசத்துக்கு ஒருக்கா அது பண்ணுவீங்க இந்த இது பண்றதெல்லாம், ட்ரிம் பண்றது?
அதாவது மாசத்துக்கு முடி வளரும் போது நாங்க வளர வளரவே கட் பண்ணி விட்டுருவோங்க.
வளர வளரவே கட் பண்ணி விட்டுருவீங்க.
வளர வளரவே கட் பண்ணி விட்டுருவோங்க. அது நாங்க ட்ரைனிங் கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா அதுல இருந்து வேர்வை வருதுங்களா, அது வந்து குதிரைக்கு வந்து உடம்பு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸா இருக்குங்க.
ம் ம் ம். சரி சரிங்கண்ணா.
அதனால நாங்க வந்து ஓட்ட போகும்போது வந்து கொஞ்சம் எல்லாமே ரெடி பண்ணி தான் தயார் பண்ணும்போது அப்படிதான் தயார் பண்ணுவோங்க.
மாத்தாண்டி இந்த குதிரை நெகு நெகுன்னு வரக்கு என்னென்ன ஃபுட்டு கொடுத்தா நெகு நெகுன்னு வரும்ண்ணா?
ஃபுட்டு அப்படிங்கிறத விட நம்ம வச்சிருக்கிறது சைனிங். ஒரு சில பேர் வந்து தேப்பு போடுவாங்க.
தேப்பு. அந்த தேப்புல எதனால நான் போட்டாங்க?
ஆமாங்க.
சைனிங்காக தான்.
தேப்பு போடுறது போது வந்து பாத்தீங்கன்னா குதிரைக்கு இருக்கிற உடம்பு வலி எல்லாம் போகும் அப்படின்னு சொல்லுவாங்க.
உடம்பு வலி எல்லாம் போகும் சொல்லுவாங்க.
உடம்பு வலி எல்லாம் போகும், குதிரை கொஞ்சம் சைனிங்கா இருக்குங்க, எப்பவுமே சுறுசுறுப்பா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதனால நம்ம வந்து அதை தேப்பு போடுவோங்க. இதுதான் மிஷினுங்க. இது வந்து ஹார்ஸுக்கு அப்படின்னு சொல்லி நாங்க வந்து ஆர்டர் போட்டு வாங்கியிருக்கோம்.
சரி சரிங்கண்ணா.
இப்போ இந்த மிஷின்ல வந்து நாங்க
கொடுங்க, எவ்வளோ வெயிட் இருக்குன்னு பார்ப்போம். இதுவே ஒரு 4-5 கிலோ இருக்கும், 10 கிலோ கிட்ட இருக்கும் போல.
இருக்குங்க.
இது தனியா கிளிப்பா வச்சு பண்ற மாதிரியாண்ணா?
ஆமா, அது பல்லு போயிருச்சு அப்படின்னா அதை மாத்திக்குவோங்க.
அதுக்கு எத்தனை அண்ணா இருக்கும் கிளிப்பு தனித்தனியா போட்டு பண்ற மாதிரி?
கிளிப்புன்னு இல்லைங்க, அது பல்லுன்னு சொல்லி நமக்கு ஒரே செட்டு தான் இருக்கு.
இது மட்டும்தான்.
ஆமா, அது ஒரு செட்டு தான் இருக்குங்க.
சரி சரிங்கண்ணா.
அப்புறம் அது போக மோட்டர்ல கார்பன் ஆர்மிச்சர் அப்படின்னு சொல்லி நிறைய இருக்குங்க.
ம் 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 ம். இங்க பண்றதுல இங்க ஸ்டோர் ஆகிக்கிற மாதிரியாண்ணா எப்படிண்ணா?
ஸ்டோர் எல்லாம் ஆகாதுங்க. அதுல ஸ்பீட் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குங்க. 0, 1, 2, 3 அப்படிங்கிற மாதிரி ஸ்பீட் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குங்க.
ம் ம்.
நம்ம அதை வச்சு குதிரைக்கு எவ்வளவு முடி வளர்ந்துருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி அடிச்சுக்கலாங்க.
அப்படிங்கிற மாதிரி குதிரைக்கு முடி வளர்ந்து தகுந்த மாதிரி அதை அப்புறம் அடிச்சுக்கிற மாதிரி.
அதை யூஸ் பண்ணிக்கலாமுங்க.
சரி சரிண்ணா. நீங்க எத்தனை குதிரை வரைக்கும் ரேஸ் ஓட்டிருக்கீங்க?
நான் ஓட்டியிருக்கிற ஒரு நிறைய குதிரை ஓட்டியிருக்கிறேங்க. இப்போ சாம்பியன் இந்த பசங்க இருக்காங்க, பாரதி இருக்காங்க, கீழ்வாணி கௌதமன் சொல்லி இருக்கிறானுங்க.
ஜாக்கில நீங்களே தானா இல்ல வேற யாராவது இருக்கீங்க? ம். சரி சரிங்கண்ணா.
அப்புறம் பவானி அப்பாஸ்ன்னு சொல்லி இப்போ சமயத்துல ஓட்டிட்டு இருக்காங்க. அது இல்லாம பாத்தீங்கன்னா இங்க 2 வெண்டி விளக்குல மாது கருப்பு மொடக்குறிச்சி கார்த்தி, ஆமா அந்த மாதிரி இருக்காங்க.
சரி சரிங்கண்ணா. ஓ, உங்களுக்கு ஏகப்பட்ட ஜாக்கி இருக்காங்க.
நமக்கு அந்த நேரத்துல யாரு ஃப்ரீயா இருக்கிறோ அவங்க நம்ம பசங்க வந்துருவாங்க.
சரி சரிங்க.
மத்த டைம் பாத்தீங்கன்னா ஒர்க் இருக்கிற டைம்ல அவங்க அவங்க ஒர்க் பார்ப்பாங்க.
சார், இந்த குதிரையில இப்போ ட்ரைனிங் எல்லாம் கொண்டு போவீங்க, இந்த பேடா போடுறதுலாம் சொல்லுவாங்க. இந்த ட்ரைனிங் இந்த பேடாலாம் எப்படின்னா இருக்கும்?
ஆமாங்க. பேடா அப்படிங்கறது வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்குள்ள இங்க குமாரண்ணன் சொல்லிட்டு முல்லாமரப்புல இருக்காங்க.
சரி சரிங்கண்ணா.
அவரு சரவணண்ணன், குமாரண்ணன் அப்படியே அவங்களுக்கு எல்லாம் வந்து ஒரு தகவல் சொல்லிட்டுங்க. நாங்க வந்து எங்களுக்குள்ள ஒரு 5 குதிரை 6 குதிரை ஓட்டி ஒரு குறிப்பிட்ட தூரம் கிலோமீட்டர் வச்சு ஓட்டி பார்ப்போங்க.
ஓ, பேடான்றது 6 குதிரை கிட்ட வச்சு ஒட்டி தான் ஓட்டணும்.
ஆமா, ஒரு 6-7 குதிரை வச்சு ஓட்டி பார்ப்போங்க. அப்போ 10வது சமயத்துக்கு எங்களுக்கு நண்பர்கள் சொல்லி பவானியில எங்க டீம்ல அசோசியேஷன் இருக்காங்க.
ம் ம் ம்.
அவங்களெல்லாம் வர வச்சு எங்களுக்குள்ள நாங்க ஓட்டி பார்ப்போங்க.
சரி சரிங்கண்ணா.
அப்போ அதுல வந்து நாங்க வளர்த்தி இருக்கிறது எப்படி அப்படிங்கிறது அந்த பேடாவில ஓட்டி பார்க்கும்போது எங்களுக்கு அந்த குதிரையோட நம்ம கரெக்டா தான் வளர்த்தி இருக்கிறோமா, இன்னும் ஏதாவது வளர்த்தணுமா அப்படிங்கிறது வந்து அதுல எங்களுக்கு தெரியுங்க.
இப்போ எத்தனை பேடா போட்டதுக்கு அப்புறம் ரேஸ் கூடலாம் நம்ம இப்போ ஒரு?
இல்ல பேடா அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நாங்க வாங்கும் போதே வந்து ஓரளவு கண்டிஷனான குதிரையா தான் வாங்குவோம். ஸோ நாங்க வளர்த்தும் போது வந்து அந்த ரேஸுக்கு எப்படி வளர்த்துறோமோ அதே மாதிரி தான் பேடாவுக்கு வளர்த்துவோம்.
சரி சரிங்கண்ணா.
அப்படி வளர்த்தும் போது பாத்தீங்கன்னா நாங்க பேடா அப்படிங்கிறது ஒரு பேடா வச்சு பார்ப்போங்க. இப்போ அந்த பேடாவில கொஞ்சம் கம்மியா ஓடுற மாதிரி இருந்ததுன்னா மறுபடியும் பக்கமா இருக்கிற ரேஸ் ஓட்டாம மறுபடியும் நல்லா தரமா தயார் பண்ணி அதுக்கு அடுத்து வர ரேஸுக்கு கொண்டு போவோம்.
சரி சரிண்ணா. இப்போ சரி, இப்போ நீங்க வாங்கும்போது தரமான குதிரையா வாங்கி அப்புறம் பேடா போடுறீங்க.
ஆமாங்க,
ஒருவேளை குட்டியில இருந்து தயார் பண்ணி பேடா போடுறதெல்லாம் அந்த மாதிரி எல்லாம் எப்படி பண்ணுவீங்க?
இருக்குங்க இருக்குங்க. குட்டியில இருந்து தயார் பண்றது அப்படின்னா அந்த ஒரு குதிரை இப்ப நம்ம கிட்ட இருக்கு அப்படின்னா அந்த குதிரை வந்து ஒரு சாம்பியனா இருந்ததுன்னா அதுக்கு ஒரு ஃபீமேல் பிடிச்சி அதுக்கு வந்து ஒரு குட்டி இறக்கி அதை நாங்க வளர்த்தி பராமரிச்சு ஓட்டுறது இருக்குங்க.
ம்.
ஸோ
அப்ப குட்டியில இருந்து இறக்குறீங்கன்னா அந்த குட்டியை வந்து எப்ப எப்படி எல்லாம் ட்ரைனிங் பண்ணுவீங்க?
குட்டி வந்து பாத்தீங்கன்னா அது பால் மறந்து அதுக்கப்புறம் அது விளையாட ஆரம்பிச்சுங்க. முதல்ல தட்டா வந்து இது தட்டா இருக்குங்க, தட்டாவை மேல வச்சுடுவோங்க.
சரி சரிங்கண்ணா.
ஒவ்வொரு ஜாமானமா வச்சு வச்சு ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு நாள் ட்ரைனிங் பண்ணி அதை ஏத்துக்கிற அளவுக்கு, அது சிரமப்படாத அளவுக்கு ஏத்துக்கிற மாதிரி ட்ரைனிங் கொடுத்து.
கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா.
ஆமாங்க, ஃபர்ஸ்ட் ஜாமானத்தை கூட்டி நடக்கிற கொடுங்க. நடக்கிற கூட்டத்துக்கு அப்புறம் அது வந்து நம்மளை எதுவும் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற அது ஒரு பயம். அந்த ஃபர்ஸ்ட் அந்த குழந்தைத்தனம் போய் அந்த பயம் நீங்கினதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்கா நார்மலா அது ரெடி ஆயிடுச்சு.
சரி சரிங்கண்ணா. நீங்க மொத்தம் எத்தனை குதிரை வச்சிருக்கேன்னு சொன்னீங்கன்னா?
5 பேர் வச்சிருக்காங்க.
5 குதிரைண்ணா. 5 குதிரை பேர் என்னன்னு சொல்லுவீங்க அப்படியே?
தெரியுங்க. இது பேரு பூமிங்க.
பேரு இது பேர் பூமிண்ணா.
ஆமாங்க. இன்னொரு கல்டா ஒண்ணு இருக்குங்க, அதுக்கு பேர் கொலகாரனுங்க.
சரி சரி.
இன்னொன்னு நான் முத குதிரை வாங்கினேங்க, அது வந்து சேயோன்னு சொல்லி முருகர் பேர் வச்சிருக்கிறாங்க, சேயோன் அப்படின்னு சொல்லி.
சேயோன். எல்லாமே வித்தியாசமான பேரு, கொலகாரன், சேயோன்.
ஆமாங்க, ஆமாங்க, அப்படிதான் வச்சிருக்காங்க.
சரி சரிண்ணா.
அப்புறம் இன்னொன்று இருக்குங்க, அதுக்கு பேர் வந்து வள்ளின்னு சொல்லி பெண் ஃபீமேல் இருக்குங்க. அது வந்து தனியா கட்டி இருக்கிறாங்க, அது வள்ளின்னு சொல்லி ஒண்ணு.
சரி சரிண்ணா. எப்படிண்ணா ஃபீமேல் குதிரைலாம் ரேஸ் ஓட்டுவீங்களாண்ணா?
இன்னைக்கு தமிழ்நாட்டுல நம்பர் 1 இருக்கிறது ஃபீமேல் தாங்க.
ஃபீமேல் தானா?
ஃபீமேல் தாங்க.
சரி சரி.
மெட்ராஸ் சென்னை பொட்டைன்னு சொல்லுவாங்க.
சரி சரிண்ணா.
அது வந்து பாத்தீங்கன்னா அதே இப்போ ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்குங்க. இப்போ அதுக்கு இடத்துல மேலும் இருக்குங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இது சாதனை பண்ணுங்களா.
சரி சரிண்ணா. அந்த ஃபீமேல் குதிரைக்கும் மேல் குதிரைக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும் இந்த ரேஸ் ஓடுறதுக்கெல்லாம்? உங்களுக்கு ஒரு வித்தியாசம் தெரியும்ல?
அப்படியெல்லாம் இல்லைங்க. அதாவது எது எனர்ஜியா இருக்குதோ அது அந்த அன்னைக்கு சீட் ஆகுங்க.
ம்.
எந்த குதிரை எனர்ஜியா இருக்குதோ அந்த அளவுக்கு அது சீட் ஆகுங்க. இது வரலையும் பாத்தீங்கன்னா அந்த மெட்ராஸ் பொட்டை அப்படிங்கிறது வந்து நாங்க பாக்குற இடத்துல எல்லாம் வந்து அது பிரைஸ் இல்லாம போனது இல்லைங்க.
நான் இப்ப தண்ணிக்கெல்லாம் எடுத்துட்டு போறதுன்னா குதிரை எப்படி எடுத்துட்டு போவீங்க, என்ன பண்ணுவீங்க?
அது எப்படி அப்படின்னாங்க, இப்போ நாங்க காலையில வந்து குதிரை வந்து தீனி தின்னதுக்கு அப்புறம் மாட்டுவோங்க. ஒரு நாள் தீனி திங்காததுக்கு முன்னாடி மாட்டுவோம். மாட்டிட்டு போயிட்டு வந்துட்டோம்னா ஒரு மணி நேரம் ரெஸ்ட் விட்டு ஒரு அரை மணி நேரம் காலையில கொண்டு போய் தண்ணியில விடுவோங்க. சாயந்தரம் ஒரு அரை மணி நேரம் கொண்டுட்டு போய் தண்ணியில நெஞ்சு மட்டத்தை கொஞ்சம் நிறுத்தணுங்க. அப்படி நிறுத்தும் போது பாத்தீங்கன்னா அந்த காலில் கல்லு படுறது, இந்த ரத்த கட்டு இருக்கிறது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் வலி இல்லாம கொஞ்சம் நல்லா இருக்குங்க. அப்புறம் குதிரையும் கொஞ்சம் சுத்தமா இருக்குங்க.
எந்தெந்த வாக்கிய தண்ணி அந்த மாதிரி இதுல விடுவீங்களா?
வாய்க்கா தண்ணி ஓடுற தண்ணி நிறுத்துங்க. அப்புறம் எங்களுக்கு குளம் இருக்கு. வாய்க்கா தண்ணி நின்னதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நாங்க அந்த குளத்துல இருக்குங்க.
மாசத்துல எத்தனை டைம் எடுத்துட்டு போவீங்க?
மாசத்துல அப்படின்றது இல்லைங்க, கசக்கிறப்பெல்லாம் டெய்லியுமே கொண்டுட்டு போறது குதிரைக்கு நல்லா இருக்குங்க. டெய்லியும் கொண்டுட்டு போறது கொஞ்சம் நல்லதுங்க.
டெய்லி எடுத்துட்டு போனா நல்லது. இந்த குதிரைக்கு சளி காய்ச்சல் இந்த மாதிரி ஏதாவது
அது மாதிரிலாம் வந்ததுன்னா நாங்க டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு அவங்க கொடுக்குற மெடிசனை நாங்க குதிரைக்கு எடுத்துக்கிறோங்க.
மத்தபடி பராமரிச்சா கரெக்டா பராமரிச்சுக்கலாம்.
ஆமாங்க, நாட்டு மருந்தும் இருக்குங்க. ஸோ எமர்ஜென்சிக்கு வந்து நாங்க டாக்டர் அணுகுவோங்க.
சரி சரி சரிங்க. ஒரு ரேஸுக்கு போக போறீங்கன்னா ஏத்திட்டு போவேன்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி செட்டா போவாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி யாராவது ஏத்துவீங்க நீங்க?
ஆமாங்க, எங்களுக்கு நண்பர்கள்னு சொல்லி பாத்தீங்கன்னா சரவணன் அண்ணன் ஃபர்ஸ்டே சொன்னாங்க, சரவணன் அண்ணன் இருக்காருங்க, முல்லாமரத்துல குமார் அண்ணன் சொல்லி இருக்காருங்க, அணைக்கட்டு மணின்னு சொல்லி இருக்காங்க, அப்புறம் பவானிலையும் இருக்காங்க.
சரிங்கண்ணா. சரி சரிங்கண்ணா. சரி சரிங்கண்ணா.
ஒருத்தருக்கு ஒருத்தர் போன்ல வந்து நாங்க தொலைபேசியில தொடர்பு கொள்வோங்க. அந்த தொடர்பு கொள்ளும் போது யார் குதிரை ரெடியா இருக்குதோ அவங்க குதிரை ஏத்துறாங்க அப்படின்னாங்கன்னா சேர்ந்து ஏத்திட்டு போவாங்க. அப்படி அவங்க குதிரை ரெடி இல்லாத பட்சத்துல வந்து பாத்தீங்கன்னா நாங்க
தனியாவே ஏத்திட்டு போவீங்க. அங்க டீம் ரெடியா இருந்தாங்கன்னா எல்லா டீமோட போவீங்க.
தனியாவே எடுத்துட்டு போவோம். எல்லாம் டீமாவே கொண்டு போவோங்க.
எந்தெந்த இடத்துல நீ மாதிரி ரேஸ் ஓட்டி இருக்கீங்க இது வரைக்கும்?
நாங்க குளித்தலை ஓட்டி இருக்கிறோங்க, திருச்சி ஓட்டி இருக்கிறோம், அறந்தாங்கி ஓட்டி இருக்கிறோங்க.
குளித்தலை, திருச்சி, அறந்தாங்கி,
இது மாதிரி பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல எல்லா இடமும் ஓட்டியாச்சுங்க.
ஆல்மோஸ்ட் எல்லாம்.
ஆல்மோஸ்ட் சேலம் ஓட்டியாச்சுங்க, சேலம் ஓட்டி இருக்குங்க.
சேலம்லாம் போய் ஓட்டுவீங்களாண்ணா?
அப்படி பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல எங்க ரேஸ் நடந்தாலும் நம்ம குதிரை அதில் கலந்துக்குங்க.
அந்த அளவுக்கு பெரிய உங்களுக்கு இந்த ரேஸ் மேல.
ஆமாங்க, ரேஸ்ல அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டுங்க.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்க ரேஸ் ஓட்டுனது எப்படின்னா இருந்துச்சு? ஃபர்ஸ்ட் எங்க ஓட்டுனீங்க?
பயமா இருந்துச்சுங்க, உண்மை தாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஓட்டும் போது ஆர்வத்துல அந்த வண்டியில போய் ஏறி கோரும் போது இத்தனை சாம்பியன்ஸ், இந்த இத்தனை சாம்பியன்ஸ் குதிரைகளோட ஓட்டுறதை விடங்க, அந்த குதிரையிலேயே பிறந்து குதிரையிலேயே வளர்ந்த அந்த அவங்களை எல்லாத்தையும் பார்க்கும்போது அந்த குதிரை வளர்த்தவங்க அந்த ஜாக்கிகளோட ஓட்டும் போது மனசுக்கு ஒரு விதமான சந்தோஷம் இருந்தாலும் இவங்க மத்தியில் நம்ம குதிரை ஓட்டிருக்கும்போது ஒரு மாதிரி ஒரு பயம் இருந்ததுங்க, பயம் இருந்ததுங்க.
அந்த மாதிரி. ஃபர்ஸ்ட் ரேஸ் அப்படி ஓட்டி ஜெயிச்சிட்டீங்களா? இல்ல ஃபர்ஸ்ட் ரேஸ் எப்படி என்ன ஆச்சு உங்களுக்கு?
நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ரேஸ் ஜெயிக்கலைங்க. ஒரு 3 பேடா வந்து ஒரு 3 ரேஸ் வந்து தோத்துட்டு அதுக்கப்புறம் ஜெயிக்க ஆரம்பிச்சதுங்க.
அதான் தோல்விதான் வெற்றிக்கு முதல் படின்றது அப்படியே எடுத்துக்காட்டா இருந்திருக்கீங்க.
தொடர்ந்து ஆமா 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 எல்லாமே எடுத்த உடனேயுமே நமக்கு பிரைஸ் கிடைக்கும். ஜெயிக்கணும் அப்படிங்கிறது வந்து நம்ம கையில ஒண்ணும் இல்லைங்க, எல்லாம் ஆண்டவன் கையில இருக்கிறது.
கரெக்டுங்களா?
அப்புறம் ஒரு 4 ரேஸ் தள்ளி போச்சுங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து ஒரு 6 ரேஸ் ரெண்டாவது பிரைஸ் வாங்கியிருக்கிறேங்க.
சரி சரி சரிங்க. அப்புறம் இந்த நம்ம என்ன பண்றாரு, என்ன பண்ணிருக்காரு?
நம்ம என்ன வந்து இப்ப குதிரை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக, குதிரை வளர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக ஒர்க் ஷாப்ல நம்ம அந்த வெல்டிங் பட்டறை இருக்குங்க, சோசியல் இன்ஜினியரிங்னு, அதுல அதை பார்த்துக்கிட்டுங்க.
சரி, வெல்டிங் பற்றியும் அது பாத்துக்கிறீங்க ஃபுல்லா.
அப்புறம் காலையில வந்தாருன்னா அவரு வண்டி கூட்டிட்டு போயிட்டு வருவாருங்க. போயிட்டு வந்துட்டு 9 மணிக்கு மேல சாப்பிட்டு, அவர் பேர் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு விஜயின்னு சொல்லிட்டுங்க, ஓமலூர்ல இருந்து வந்திருக்காருங்க.
விஜய்.
ஃபேமிலியாவே இங்க வந்துட்டாருங்க. இப்ப குதிரையெல்லாம் தயார் பண்ணி நம்மளுக்கு கொடுக்கறதுல அவரு ஒரு நம்பருங்க மெயினுங்க.
சரி சரி சரிங்க. சரி சரி. நான் பராமரிக்கிறதுல இப்ப நான் யார் பராமரிக்கிறாங்க அந்த குதிரையெல்லாம்?
பராமரிக்கிறது அப்படின்னு சொன்னா நமக்கு அதுக்குன்னு குதிரைக்குன்னு ஒரு மேடம் இருக்காங்கங்க இங்க. அது அவங்க தான் மெயினுங்க.
சரி.
நாங்க வாங்குற கப்பு அந்த குதிரையோட பேர் சொல்றதுக்கெல்லாம் அவங்க தான் காரணம்.
அப்ப கண்டிப்பா கூப்பிட்டுருங்க, கூப்பிடாம எப்படி?
ஆமா.
அக்கா, என்னக்கா வரும்போதே பரிசோட தான் வரீங்க. அந்த பராமரிப்புலாம் எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன இது?
காலையில தீனி கட்டுறது, வேலை வேலைக்கு என்னென்ன கொடுக்கணுமோ அதெல்லாம் கரெக்டா பார்த்து கொடுத்துட்டு இருக்கேன்.
ஆக்சுவலா ஜென்ஸுக்கு தான் அந்த இது இன்ட்ரெஸ்ட்ல வரும். நீங்க டிஃப்ரெண்டா அப்படியே லேடிஸ்க்கு இன்ட்ரெஸ்ட் வரும்போது.
இல்ல, எனக்கு குதிரை மேல ரொம்ப விருப்பம்.
சரி சரிங்கக்கா. இந்த விருப்பம் எப்படி உங்களுக்கு வர ஆரம்பிச்சது?
அது அதுனா ரொம்ப
இந்த பிரியம் எப்படி வர ஆரம்பிச்சது?
இல்ல, எனக்கு முதல்ல இருந்தே குதிரைனா ரொம்ப பிடிக்கும்.
சரி சரி. எப்படி பராமரிப்புலாம் உங்களுக்கு ஈஸியா இருக்கா, இல்ல தினம் தினம் பண்ணிட்டு இருக்கீங்க, இதே ரெகுலரா பண்றீங்க? ஏன்னா இது நீங்க தயார் பண்றதா அவங்க எடுத்துட்டு போறாங்க. அப்ப தயாரிப்பு ஃபர்ஸ்ட் நல்லதா இருக்கணும். இப்ப தயாரிப்புன்றது நீங்க எப்படி எல்லா குதிரையும் மெயின்டைன் பண்றீங்க? 4 to 5 குதிரை இருக்கு.
இல்ல, அது ஒண்ணும் கஷ்டமா இல்ல.
கஷ்டமா இல்ல? பிடிச்சது பண்ணா கஷ்டமா இருக்காதுன்ற மாதிரி
எப்படி ஆமா, குழந்தைங்களுக்கு எப்படி பாக்குறோமோ அதே மாதிரி இதுகளுக்கும் பாத்துக்குவேன்.
குழந்தை மாதிரி பாத்துட்டு இருக்கீங்க.
ஆமா, அதுதான்.
சரி சரிங்க. இந்த பரிசுல எங்கெங்க வாங்கியிருக்கீங்கக்கா?
நிறைய இடத்துல வாங்கியிருக்கோம்.
சரிங்கக்கா.
வைரவேல்ல, லக்காவரம், அப்புறம் அறந்தாங்கி, அந்த மாதிரி எல்லாம் நிறைய இடத்துல வாங்கியிருக்கோம்.
வைரவேல்ல நிறைய இடத்துல வாங்கியிருக்கீங்க. இந்த ரெண்டு பரிசு எங்க வாங்கினதுங்கக்கா?
இது வந்து குளித்தலையில வாங்கினது, சின்னது.
இது குளி சின்னதா பெருசாங்கக்கா? சின்னது குளித்தலையில வாங்கினது.
ஆமா, அது லக்காவரம் வாங்கினது.
இதுங்கக்கா லாக்கபுரம். சரி சரிங்கக்கா. என்ன எல்லாமே ஃபர்ஸ்ட் பிரைஸா செகண்ட் பிரைஸ் அந்த மாதிரி கலந்து கலந்து வருமாக்கா? கலந்து கலந்து வாங்குவீங்க.
ஆமா,
அக்கா, அந்த குதிரை வளர்த்திருக்கீங்க, இந்த குதிரைலாம் ஓட்டி பார்த்துருக்கீங்களா?
ஆளுங்க வரலைன்னா நான் ஓட்டுவேன்.
ஓட்டி இருக்கீங்க.
ஓட்டி.
சரி, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஓட்ட எப்போ ஓட்ட ஆரம்பிச்சீங்க நீங்க? சும்மா ஓட்டணும்னு ஆரம்பிச்சது
இது இப்போ நான் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் ஓட்டுவேன்.
2 வருஷம் முன்னாடி ஓட்டிருக்கீங்க. எப்படிக்கா அது பழக்கம் வந்து மாதிரி
சொல்லி கொடுப்பாங்க எப்படி ஓட்டணும்னு. அப்புறம் அதுக்கப்புறம் நானாவே ஓட்ட ஆரம்பிச்சேன்.
நீங்களே ஓட்ட ஆரம்பிச்சிட்டீங்க. சரி சரிங்க. இப்பவுமே நீங்க ஓட்டுவீங்க?
ஓட்டுவேன்.
எவ்வளவு தூரம்லாம் இந்த மாதிரி போயிட்டு வருவீங்க? போயிட்டு வர மாதிரி இருந்தா, குதிரையில போயிட்டு வர மாதிரி இருந்தா 10 கிலோமீட்டர், கோயில 10 கிலோமீட்டர், வரையில 10 கிலோமீட்டர்.
10-10 கிலோமீட்டர் போவோங்க. ஆமா.
இதுக்குன்னு ஒரு நாள் செலவு பண்றீங்கன்னா எவ்வளவு நேரம் செலவு பண்ணுவீங்க இதுக்குன்னு?
அதிகமா இவங்களுக்கு தான் செலவு பண்றது.
ஃபுல்லா இதுங்களுக்கு தான். அந்த அளவுக்கு பிரியம் உங்களுக்கு இவங்க மேல. நம்ம கிட்ட எத்தனை வண்டி உங்ககிட்ட இருக்கு?
நம்மகிட்ட இப்போ 3 வண்டி இருக்குங்க. ஒன்று ஸ்டாக் வச்சிருக்கிறோம்.
3 வண்டி இருக்கு.
இது ரெண்டு வந்து பாத்தீங்கன்னா எங்க 2 வண்டி இருக்குங்க.
இங்க 2 வண்டி இருக்கு. வண்டியில இப்ப என்ன ரேட் என்ன ஒரு வண்டி வரும்?
வண்டி வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம கொமராபாளையத்துல வந்து தட்டாக்காரன்னு சொல்லி ஒருத்தர் தட்டா போட்டு கொடுக்குறாருங்க.
தட்டாங்கனே தனியா வரும்.
தட்டாவுக்குன்னே அவரு தனியா பத்திரம் வச்சிருக்கிறாருங்க.
சரி சரிங்கண்ணா.
வெங்கட முதலாளின்னு சொல்லுவாங்க. அவங்க இடத்துல வந்து இடம் பிடிச்சி இந்த தட்டா போட்டு கொடுத்துட்டு இருக்காரு. திருச்சிக்காரருங்க, அவரே தயாரிக்கிறதுங்க.
ஃபுல்லா அவரே தயாரிக்கிறது. சரி சரி சரிங்கண்ணா. இந்த கட்டையில என்ன என்ன மரத்துல செய்யறதுண்ணா?
இது வந்து மூங்கில்ல செய்யறாங்க.
ஃபுல்லாவே மூங்கில்ல.
ஆமாங்க. இது வந்து நம்ம பாடி என்ன நமக்கு பிடிச்ச மாதிரி தேக்கில் போடுறதுனால தேக்கில் போட்டுக்கலாங்க.
சரி சரிங்கண்ணா.
அப்படி இல்லை அப்படின்னீங்கன்னா அவர் வந்து மாங்கனி அந்த மாதிரி கட்டையில போட்டு கொடுக்குறாருங்க.
அந்த மாதிரிலாம் போட்டா நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். ஏன்னா
ஸ்ட்ராங்கா இருக்குங்க. அந்த குவான்டிட்டி வந்து அவங்க வண்டி செஞ்சுட்டு இருக்கும்போது அது எப்படி இருக்கும் அப்படிங்கிற அவங்க பரம்பரையா செய்யறதுனால வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அது கொஞ்சம் ஈஸியா இருக்குங்க.
உங்களுக்கு ஒரு வண்டி பார்த்தா அந்த வண்டி நல்ல வண்டின்னு தெரியும்.
நல்லா நம்ம குதிரைக்கு தகுந்த மாதிரி வண்டி அமைச்சு ஓட்டணுங்கிறது எல்லா குதிரைக்காரங்களுக்கும் கொஞ்சம் ஆசையா தான் இருக்குங்க.
இப்போ வண்டியை பார்த்தா இந்த வண்டி வந்து நம்ம குதிரைக்கு அமையும்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்னென்ன வச்சு நீங்க கண்டுபிடிப்பீங்க?
ஆசையா தான் இருக்கும். இது வந்து கைமரங்க.
சரிங்கண்ணா.
இந்த கைமரம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் 48 50 இருக்கிறதுக்கு வந்து நாங்க ஒரு 86 87 போட்டு இந்த கைமரம் நீளம் போடுவோங்க.
Okay okay.
இது இந்த சைஸ் வந்து நமக்கு 22 21 அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க.
சரி சரிங்கண்ணா.
குதிரை உயரத்துக்கு தகுந்த மாதிரி இந்த சைஸ் நாங்க ஆல்டர் பண்ண சொல்லிடுவோம்.
உங்க குதிரை என்ன ஹைட்டோ அதுக்கேற்ற மாதிரி.
ஹைட்டும் அதுக்கு தகுந்த மாதிரி ஆல்டர் பண்ண சொல்லிக்குவோம். தேவை அப்படிங்கும்போது அடியில் இருக்கிற கட்டை வந்து நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்குவோங்க.
எந்த லென்த்னா?
இந்த லென்த் வருதுங்களுக்கு இந்த கட்டையில.
ஆமாண்ணா.
இந்த லென்த் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பெருசா இருக்கும். இது கொஞ்சம் சின்னதா வருங்க. இந்த கட்டை வந்து இந்த திக்னஸ் சின்னதா வருங்க.
இந்த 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 சின்ன கட்டை.
ஆமாங்க.
ம் ம்
நம்ம வண்டிக்கு குதிரைக்கு தகுந்த மாதிரி நம்ம அதை ஹைட் பண்ணிக்கலாம், கம்மி பண்ணிக்கலாங்க.
இந்த குதிரை வண்டியில ஒரு வண்டி என்ன ரேட்னா வரும்?
இந்த குதிரை வண்டி பாத்தீங்கன்னா 22,000 24,000 அந்த மாதிரிங்க.
22,000 24,000.
ஆமாங்க, குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி விலை இருக்குங்க. ஸ்டார்டிங் 20,000த்துல இருந்து இருக்குங்க.
20,000த்துல இருந்து. இந்த வண்டி எத்தனை என்ன ரேட்னா வருது?
20,000த்துல இருந்து. இது நான் எடுக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா 22,000த்துக்கு எடுத்தேங்க.
22,000த்துக்கு. அப்ப 22,000 எடுத்தீங்கன்னா இப்பெல்லாம் ரேட் அதிகமா வருமாண்ணா?
22,000த்துக்கு. இல்ல அப்படி எல்லாம் இல்லைங்க. எப்பவுமே வண்டி ஓட ஓட வந்து குதிரை மாட்டி ஓடும் போது வந்து வண்டி பழைய வருஷம் ஆகும்போது பைக் மாதிரி தாங்க, மார்க்கெட் கம்மியாகுங்க, கம்மியாயிருங்க.
ம் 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 ம். ஓ, அப்படி கம்மியாயிக்கும். இப்போ இந்த வண்டியெல்லாம் தனியா வந்து மெயின்டெனன்ஸ் மாதிரி ஏதாச்சும் இருக்கா? ஏன்னா அந்த துருப்பு, இந்த தனியா இந்த துரு பிடிக்க வேண்டிய விஷயம், அந்த மெட்டல்லாம் துரு பிடிக்கும், அந்த மாதிரி எல்லாம் இருக்கும்.
இருக்குங்க இருக்குங்க. ஆமாங்க. இப்ப அதான் அந்த பக்கம் பாத்தீங்கன்னா வீல் இருக்கு அப்படின்னாங்க.
ம்.
அந்த வீல்ல வந்து பாத்தீங்கன்னா இது அப்புங்க. அப்பு கழட்டிட்டு கிரீஸ் போடுறதுங்க.
சரி சரிங்கண்ணா.
வீல் பெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னா சைக்கிள் கடையில கொடுத்து நாங்க எங்களுக்கு தகுந்த மாதிரி பாக்ஸ் 20 mm 10 mm அந்த மாதிரி 8 mm கம்பி இருக்குங்க.
ம். டோட்டலாவே நீங்க செய்யறதா எல்லாமே
ஆமா ஆமாங்க. இது வந்து அப்புங்க. இது பித்தாலையும் கிடைக்குங்க, சில்வர்லயும் கிடைக்குங்க, எஸ்எஸ்லயும் கிடைக்குங்க.
இதுனா? சரி சரி சரிங்கண்ணா.
இப்போ இதெல்லாம் வந்து கரெக்டா இருக்குதா அப்படிங்கறத வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணி தான் நாங்க ரேஸ்க்கு எடுத்துட்டு போவோம்.
நான் சீட்டு, இந்த சீட்டு என்ன மெட்டீரியல்ல போட்டிருக்கீங்க? அப்ப இந்த சீட் எவ்வளவு கம்ஃபர்டபுளா இருக்கும்?
இது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ரெக்ஸனுங்க.
எதுக்கு போட்டிருக்கேன் இந்த சீட்டு?
கீழே வந்து ஆமாங்க, இது கீழே வந்து மரபாடி இருக்கிறதுனால குதிரை வந்து ரன்னிங் போகும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு ஷோல்டர் இந்த பட்டாக்ஸ் வந்து கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கிறதுக்காக இந்த சீட் போடுறோம்.
ரெக்ஸன் நல்லா குஷனா இருக்கு. சரி சரிங்கண்ணா. நல்லா கிரிப் கிடைக்கும்.
ஆமா, வேகத்தடையில ஏறி இறங்கும் போதெல்லாம் வந்து கொஞ்சம் நமக்கு இடுப்பு பெயின் எல்லாம் வராம இருக்கிறதுக்காக இந்த சீட் போட்டுக்கிறாங்க.
சரி சரிண்ணா. இப்போ குதிரை ஓட்டும் போதுன்னா குதிரை ஓட்டுறீங்க, அதெல்லாம் கிரிப் கரெக்டா கிடைக்குமா, இல்ல நழுவி விழுகிற மாதிரி இருக்குமா, எப்படி இருக்கும் உங்களுக்கு?
அது பாத்தீங்க அப்படின்னாவே எப்பவுமே கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்குங்க. குதிரை வந்து தனியா பிரியிற வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். கூட்டத்துல போகும்போது அது வண்டி நல்லா இல்லைனாலும் கொஞ்சம் சிரமம் தாங்க.
இந்த சாட்டையெல்லாம் பாத்தீங்கன்னா எப்படி நான் சாட்டை அடிப்பீங்க? சாட்டையை விட்டு எப்படி இருப்பீங்க குதிரைய?
ஆனா சாட்டை அடிக்கிறதுக்குன்னு சொல்லி தமிழ்நாட்டுல அதுக்குன்னு நிறைய சாம்பியன்லாம் இருக்காங்கன்னா, நான் அடிக்கிறதுக்குன்னு குதிரையை கரெக்டா அந்த மெயின்டெனன்ஸ் பண்ணி அடிச்சு ஓட்டுறதுக்குன்னு நிறைய சாம்பியன்லாம் இருக்காங்கன்னா, எனக்கு பிடிக்கிற இதுல பாத்தீங்கன்னா சாட்டை போடுறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பொதுவாகவே குதிரைக்கு வந்து அதிகமா சாட்டை யூஸ் பண்ண மாட்டோம்.
சாட்டை அடிக்கிறதுன்னு. சரி சரிண்ணா. ம்.
அந்த அளவுக்கு தான் தயார் பண்ணி வச்சிருப்போம்.
சில பேர்லாம் சாட்டை மட்டும் போட்டுட்டு இருப்பாங்க, சில பேர் சாட்டை அதிகமா போட மாட்டாங்க.
சாட்டை போடுவாங்கன்னா அது சவுண்டு வரும், குதிரை மேல படாதுங்க.
ம்.
வெளி பார்வைக்கு வெளியில இருந்து பாக்குறவங்க பாக்குறக்கு, ஆமாங்க, பாக்குறதுக்கு உங்களுக்கு பாத்தீங்கன்னா குதிரையில அடியில் வர மாதிரி இருக்குங்க.
அதான் பார்க்கவே ஒரு மாதிரி அழகா போடுவாங்க எப்படி.
அந்த குதிரையில வந்து இந்த சாட்டையில வந்து துளிர் இருக்குங்க. இப்ப இதுல வந்து பிரிஞ்சிருச்சுங்க.
இதான் பேர் துளுரானா?
இதுக்கு பேர் துளிருங்க.
ம் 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 ம்.
இது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு சவுண்டு கொடுக்குங்க. இன்னொரு சாட்டை இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த துளிர் வந்து இப்படிங்கும் போது அதுல வர சவுண்டை வச்சு குதிரை புரிஞ்சுக்குங்க.
அது சத்தம் கேக்குது சவுண்டுக்கே.
நம்மள வேகமா, ஆமா வேகமா போக சொல்றாங்களா கம்மியா போக சொல்றாங்களா அப்படிங்கிறது.
ஆனா குதிரை மேல படுமா? பட்டும் படாத மாதிரி.
படுங்க படுங்க, சில நேரத்துல படுங்க. குதிரை வந்து பாத்தீங்கன்னா சில நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா எதையாவது ஒண்ணு கண்டு பயந்து ஓரம் போகும்போது லைட்டா படுங்க.
ம் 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 ம்
பட்டுச்சுன்னா தான் அது கண்ட்ரோலுக்கு வருங்க. அது அந்த நேரத்துல எல்லா குதிரைகளோட ஓடும்போது ரொம்ப ஆக்ரோஷமா இருக்குங்க. இப்ப இந்த சாட்டை தான் அந்த எங்க சில இதுல வந்து சில குதிரைகள் எல்லாம் வந்து வாய்ப்பேச்சிலேயே கண்ட்ரோல் ஆயிக்குங்க. சில கேடி குதிரைகள் எல்லாம் வந்து ஆகாதுங்க.
ம் ம். <laughs>
இப்ப இந்த மாதிரி துளிர் வந்து இந்த துளிர் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நைலான் துளிர் போட்டிருப்போங்க.
இந்த துளு டிஃப்ரெண்டா இருக்கு, அந்த துளு டிஃப்ரெண்டா இருக்குண்ணா.
ஆமாங்க, இது வந்து தாலிக்கொடின்னு சொல்லுவாங்க. அந்த இதுங்க இது பிரிஞ்சிருச்சுங்க.
ம் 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 ம்.
இப்ப இது வந்து ரொம்ப ஹார்டா அடிக்கிறதுக்கு யூஸ் ஆகுங்க.
இந்த மாதிரி இருக்கும்.
குதிரை வந்து நம்மளை வந்து உதைக்கிறதுக்கு வருது, அது மாதிரி இருக்கிறதுக்குள்ள இது வந்து யூஸ் பண்றாங்க.
ஓஹோ ஓ. இது வந்து சும்மா சாஃப்டா.
சாஃப்டா இருக்குங்க.
இது மெட்டீரியல் என்ன வரும்?
நைலான்ல வருங்க.
நைலான் மெட்டீரியல் வரும். சரி சரி.
நைலான் மெட்டீரியல் வருங்க.
நீங்க எதுக்கு குதிரைக்கு ஏற்ற மாதிரி போட்டுப்பீங்களா, எப்படி போட்டுப்பீங்க?
ஆமாங்க, குதிரைக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்குவோங்க.
ம்
இந்த மேக்சிமம் எல்லாருமே வந்து 95% வந்து இப்ப சாட்டை அதிகமா போட மாட்டாங்க, வச்சிருப்பாங்க.
ம்.
இந்த சவுண்டு, அந்த சவுண்டுக்காக வச்சிருப்பாங்க.
சத்தமே டிஃப்ரெண்டா கேக்குது.
அதை கேட்கும் போது குதிரை வந்து எந்த தவறும் பண்ணாம நல்லபடியா போயிட்டு வந்து சேருங்க.
ம். சரி சரி சரிங்கண்ணா. இந்த சாட்டையெல்லாம் வந்துட்டு இந்த மரம் வந்து எதுல எதை வச்சு செய்வாங்க?
இது மூங்கிலுங்க.
மூங்கில்.
மூங்கிலுங்க.
டாப் டு பாட்டம் எல்லாம் மூங்கில் தான். இந்த இதுலயும் மூங்கில் தான் செய்யறாங்க.
இது மூங்கிலுங்க, இதெல்லாம் பழகிங்க.
ஆ
இப்ப இது வந்து பாத்தீங்கன்னா சின்ன மூங்கில் வருது பாத்தீங்களா? அந்த மூங்கில்ல வந்து நமக்கு சாட்டை செய்யறதுக்குன்னே சொல்லி இதுக்குன்னு இருக்காங்க.
ம் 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 ம்.
அவங்களுக்கு தொழிலே இதாங்க. நம்ம சாட்டை கேட்டா ஒரு சாட்டை 400 ரூபா 500 ரூபா அந்த ரேஞ்சு கொடுக்குறாங்க.
சரி சரி. இப்போ குதிரைலாம் இந்த கடிவாளம் போட்டு ஓட்டுவாங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி கடிவாளம் போட்டு ஓட்டும் போது ரேஸ் சில குதிரைலாம் திரும்பிக்கும்.
ஆமா, ஆமாங்க.
இப்போ இதான் ரேஸ் பாதனா அதை விட்டு இந்த சைடு லெஃப்ட்ல திரும்ப ரைட்டு திரும்ப அப்படியே திரும்பி திரும்பி போறதெல்லாம் இருக்கு. அது எதனால நடக்குது?
குதிரைக்கு கடிவாளம் அப்படிங்கிறது மன்னர் காலத்துல இருந்தே இருக்குங்க. இன்னைக்கு நேற்றுக்கு அது வந்தது இல்லைங்க.
சரி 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 சரி.
குதிரை வந்து பாத்தீங்கன்னா சைடு பார்வை தெரியும் போது அந்த சந்துக்குள்ள போயிடும் அப்படிங்கிறதுனால அது போடுறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியுங்க.
ம் ம்.
இல்ல அது வேற ஏதாவது கருத்துக்கள் இருக்குதா என்னங்கிறது சரியா தெரியல.
சரி சரி.
சரி,
அப்படி போட்டு சில குதிரைலாம் திரும்புறதெல்லாம் எப்படின்னா திரும்புது?
அது திரும்புறது எதனால திரும்புது அப்படின்னா அதனால முடியல அப்படிங்கும் போது வந்து நம்மளால ஓட முடியல அப்படிங்கும் போது வந்து ஒதுங்க பாக்குங்க.
ஓ, அதனால முடியல. ம் ம்.
அதையும் மீறி வந்து நாம அதை போகணும் அப்படின்னு நினைக்கும் போது என்னால முடியல அப்படிங்கிற மாதிரி அது ஒதுங்கிருங்க.
சரி சரி சரி. நீங்க மட்டுமா அப்படி ஏதாவது குதிரை ஒதுங்கி இருக்கா உங்களுக்கு?
எனக்கு இதுவரையிலும் ஒதுங்கினது இல்லைங்க. ஆனா நாங்க காலில் ராடம் போடுவோங்க.
அது
அந்த ராடம் கீது கலந்துச்சுன்னா நாங்களே ஒதுக்கிவோம்.
சரி சரி சரி. அந்த குதிரை லாடம் போறதுல எப்படின்னா அது அதுக்கேத்த மாதிரி சைஸ் வச்சு இது பண்ணுவாங்களா?
அதுக்கு ஆமாங்க, குதிரைக்கு அது கொலாம்புன்னு சொல்லி கொலாம்பு சைஸ் இருக்குங்க. அது வந்து பாத்தீங்கன்னா ராடை நாம வந்து கொல்லுப்பட்டையில கேட்டோம் அப்படின்னா அவங்க நமக்கு கொடுத்துட்றாங்க.
சரி சரி
அது இல்லாம நமக்கு பிரதாப்னு சொல்லிட்டு சரவணன் கொட்டாயில ஒரு மெயின் ஜாக்கி ஒருத்தர் இருக்காருங்க.
சரி சரி.
அவர் தான் வந்து நமக்கு ராடமெல்லாம் போட்டு கொடுப்பாருங்க.
ஓ, ஜாக்கியில் லாடம் போட்டு கொடுத்துருவாங்க.
ஆமா, அவர் தான் வந்து நமக்கு எல்லாத்தையும் ராடம் போடுறது, அந்த காலில் எதா இருந்தாலும் பார்த்து பண்ணி கொடுக்கறது, நல்லது கெட்டது எல்லாமே அவர் தான் பாக்குறாரு.
சரி, இப்போ பழைய லாடம் இருக்குன்னா குதிரை வந்து ரேஸுக்கு ஓட்ட போறாங்க, ஒரு வாரம் ரேஸ் ஓட்டுக்கு போறாங்க. அப்போ லாடத்தை மாத்துவாங்களா எப்படி?
ராடை வந்து பாத்தீங்கன்னா உடனுக்குடனே மாத்தி கொண்டு வந்து ரேஸ் ஓட்ட மாட்டாங்க. இப்போ ஓடுறது ஞாயிற்றுக்கிழமை ஓடுது அப்படின்னா அந்த புதன்கிழமையே மாத்தி இங்கேயே ஒரு ரெண்டு இது போயிட்டு வந்துருவாங்க.
ம். ஓ, எப்படி ஓடுது என்ன ஏதுன்னு பார்த்து
ஆமா, அது கிரிப்பா இருக்குதா அப்படிங்கறத செக் பண்ணி பாத்துக்கிட்டு தான் ரேஸ் கொண்டு போவாங்க.
ஒரு ஒரு புதுசா ஊத்தி அப்பயே ஓட்டினா என்ன ஆகும்னா
அது வந்து கால் கொஞ்சம் கிரிப் கிடைக்காதுங்க.
விருப்பு கிடைக்காது.
குதிரைக்கு வந்து கிரிப் கிடைக்காதுங்க.
ஒரு லாடத்தை எப்ப எப்ப மாத்துவாங்க? இந்த ஒரு டைம் விட்டு ஒரு டைம் மாத்துறாங்கன்னா எப்ப விட்டு எப்ப மாத்துவாங்க?
அது நம்ம ரேஸ் டைம் வந்துருச்சு அப்படின்னா நம்ம வந்து குறைஞ்சது ஒரு 25 20 நாள்ல இருந்து 30 நாள் மணி ரேஸ்க்காக வளர்த்துவோங்க.
ம்.
அப்படி வளர்த்தும் போது ஒரு 5 டைம் ராடை மாத்திடுவோம். இங்க டெய்லி வந்து அதுக்கு டியூட்டி இருக்குங்க. நாங்க ஒரு 25 கிலோமீட்டர் போயிட்டு ரிட்டர்ன் வருவோங்க. ரிட்டர்ன் வரும்போது அது ஒவ்வொரு நாளும் அதனோட தேய்மானத்துக்கு தகுந்த மாதிரி மாத்தி தான் ஆகணும்.
அண்ணனா எப்படி ஹெல்ப் பண்ணிருக்காரு? பக்கத்துணையா இருக்காரு,
அவரெல்லாம் வந்து நமக்கு கொஞ்சம் ஃபுல் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காருங்க. அவரெல்லாம் இருக்கிறதுனாலதான் நமக்கு அந்த குதிரை வளர்த்துறது, தொழில் பண்றது இதெல்லாம் பண்ண முடியுதுங்க.
ஃபுல் சப்போர்ட்.
கம்பல்சரி வந்து ஒருத்தரால பண்றதுங்கிறது கொஞ்சம் சிரமம் தாங்க.
அதான் குதிரை வளர்த்துமே ஒரு டீம் இருப்பாங்க, அவங்களுக்கு கீழே ஒரு 4-5 பேர் இருப்பாங்க, வளர்த்தும் போது ஒரு 4-5 பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு வெளியே போறனால ஒரு 4-5 பேர் இருப்பாங்க.
ஒரு டீம் இருக்காங்க இருக்காங்க இருக்காங்க. ஆமாங்க, ஆமா இருக்காங்க இருக்காங்க.
நீங்க வளர்த்துறது இவர் ஃபுல்லா இவர் தான் பாத்துக்கிறாரு.
ஃபுல்லா உறுதுணையா இருக்கிறாங்க.
சரி சரி, உங்களுக்கு தனியா வேற ஏதாவது பசங்களை செட் பண்ணி உங்களுக்கு பெருசா பண்ணணும்னு ஏதாவது ஆசை இருக்கா? அதாவது இன்னும் ஒரு 4-5 குதிரையை வச்சு பெருசா நம்ம ஃபார்ம் மாதிரி கட்டி அந்த மாதிரி உங்களுக்கு இன்னும் பெருசா பண்ணணும்னு ஆசை இருக்கா?
இல்ல அப்படி இல்லைங்க. குதிரை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம தொழிலுக்கு மேல நம்மளுக்கு நம்ம உசுருன்னு சொல்லலாங்க, அந்த அளவுக்கு பிடிக்கும்.
ம் ம்
ஸோ இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல குதிரையும் பார்த்தாகணும், தொழிலும் பார்த்தாகணும். அதை குடும்பமும் பிரச்சனையாக கூடாது, நம்ம பிடிச்சது நிறைவேறணும்.
கரெக்ட் கரெக்ட்.
அப்படிங்கும்போது நம்மளால முடிஞ்ச வரைக்கும் எந்த அளவுக்கு நம்மகிட்ட டைம் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நாங்க ரெடி பண்ணி ஓட்டிக்குவோம்.
எப்ப நான் அது ரெண்டுமே ஒரே சமயமா ஓட்டிட்டு இருக்கீங்க. இந்த சைடு பாத்தீங்கன்னா குதிரைன்ற ஒரு ஃபேமிலி, நார்மல் நம்ம குடும்பம், இந்த ரெண்டு குடும்பத்தையும் ஒண்ணா எடுத்துட்டு போறதுன்றது எவ்வளவு பெரிய கஷ்டமா இருக்கா, இல்ல உங்களுக்கு எப்படி அதை பாக்குறீங்க?
அதாவது பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா குதிரை அப்படிங்கிறது வந்து ஃபேமிலி அப்படின்னா நமக்கு குழந்தை, வீட்டுல ஒய்ஃபு, மிஸ்ஸஸ் இவங்கெல்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்களோட சம்மதம் இருந்தா மட்டும்தான் குதிரை வளர்த்த முடியும்.
ஒரு ஒரு அடமொழியா பழமொழியா இல்ல இந்த ஒரு விஷயம் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க எல்லாரும், இந்த குதிரை வளர்த்தனா வந்து உங்களுக்கு ராசி வந்துரும், உச்சத்துல போய் உட்கார வச்சிரும், குதிரை தான் ஒருத்தவங்க வாழ்க்கையை தீர்மானிக்குது.
ம்.
ஒருவேளை உங்களுக்கு இது நடக்கலைன்னா குதிரை வாங்குங்க, அதாவது கல்யாணம் நடக்கலையோ இல்ல நல்லது நல்லது கெட்டது நல்லது எதாவது நடக்கணும்னா கெட்டதா நடந்துட்டு இருக்குன்னா குதிரை வாங்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் அப்படியே சொல்லிட்டே இருக்காங்க. அதெல்லாம் உண்மையா?
அதாவது குதிரையில வந்து பாக்ஸிங் சொல்லின்னு சொல்லி ஒண்ணு இருக்குங்க. அது வந்து ஆமாங்க ஆமாங்க, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும் அப்படிங்கிறது நாமெல்லாம் சொன்னது இல்லைங்க.
முன்னாடியே சொல்லிருந்தீங்க பாக்ஸிங். ம் ம்
அதே மாதிரி நடந்திருக்குங்க. அவங்க அது மாதிரி குதிரை வாங்கி வீட்டுல கட்டி தீனி வைப்பாங்க. அந்த குழந்தை பெண்ணா இருந்தாலும் சரி ஆணா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் அவங்க கொடுத்தவங்களும் இருக்கிறாங்க. சரி, இந்த குதிரை வந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு ராசியா இருக்கு, நம்ம இதை கடைசி மாதிரி மெயின்டைன் பண்ணிக்கலாம்னு வச்சுக்கிறவங்களும் இருக்காங்க.
ஒருவேளை புதுசா இப்ப நீங்க வந்து ஒரு சொன்ன மாதிரி 14 வருஷமா உங்களுக்கு அந்த குதிரை வளர்ப்புல ஈடுபாடு வந்து அதுல அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வந்து அதுக்கப்புறம் நீங்க குதிரை வளர்த்தி அதுக்கப்புறம் உங்க பேர் பிடிச்சி நீங்க நிலையா வந்து நிக்கிறது. இப்போ இதை தாண்டி இப்ப நான் புதுசா வரேன், இப்ப என்ன மாதிரி சில இன்னும் நிறைய யங்ஸ்டர் பசங்களா இருக்கட்டும் இல்ல சின்ன சின்ன பசங்களா இருக்கட்டும், குதிரை வளர்ப்புல ஈடுபாடு இருக்கு, அந்த ஆசை இருக்கு. ஆனா அது கரெக்டா செயல்முறை தெரியாது, எப்படி அந்த குதிரையை வளர்த்துறது, எப்படி வாங்குறது, அதை தாண்டி அந்த குதிரை வளர்த்துல நம்ம இறங்கிட்டோம்னா கரெக்டா நம்ம பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு ஏகப்பட்டதுக்கு பயமும் இருக்கு. ஒருவேளை நீங்க அவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் சொல்லணும், இப்ப புதுசா நான் குதிரை வளர்த்துறேன்ப்பா, நீ வளர்த்திட்டு இருக்க எனக்கு வந்து ஒரு அட்வைஸ் சொல்லு, அதாவது தெரிஞ்சா நான் நல்லா வளர்த்த முடியும்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பசங்க இருக்காங்க.
ம். ம்.
அப்படிப்பட்ட பசங்களுக்கு நீங்க என்ன சொல்லுவீங்க?
அதாவது பாத்தீங்கன்னா அந்த குதிரை வளர்த்துறதுல இப்ப புதுசா வர யாரா இருந்தாலும் நான் உங்களை வந்து வரவேற்கிறேங்க.
அப்படியே
ஸோ என்னைய பொறுத்த வரைக்கும் குறிஞ்சி தனிப்பட்ட ரீதியா என்ன சொல்லணும் அப்படின்னா, இப்ப எங்க வீட்டுல ஒரு சின்ன சின்ன பிரச்சனை, என் ஃப்ரெண்ட்ஸுக்குலாம் ஒரு பிரச்சனை அப்படின்னா கூட கொஞ்சம் நம்மளோட டைம் நேரங்காலங்கள் எல்லாம் பார்த்துட்டு நாங்க போக ஆரம்பிப்போம். ஆனா குதிரைக்கு ஒண்ணு அப்படின்னா நமக்கு தெரியலனாலும் நமக்கு தெரிஞ்சவங்களை வர வச்சு உடனே இப்ப முதல் உதவியா அந்த குதிரைக்கு ஒரு ஃபால்ட் அப்படின்னா தமிழ்நாட்டுல நல்லவங்க கெட்டவங்க அப்படிங்கறதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. யாரா இருந்தாலுமே இந்த குதிரை முன்னாடி வச்சு வளர்த்துறவங்க புதுசா வாங்கினவங்களுக்கு எந்த டைம்னு பார்க்காம நேரா வந்து அந்த குதிரைக்கு என்ன முதலுதவி, அவங்களுக்கு என்ன பண்ணி கொடுக்கணும், எல்லாமே இப்படி பண்ணுப்பா அப்படி பண்ணுப்பா அப்படின்னு சொல்லி கொடுக்கறதுனாலதான் இந்த கலை இன்னும் வளர்ந்துகிட்டு இருக்குங்க. இது வந்து நான் புதுசா இருக்கும்போது வந்து கொஞ்சம் நீங்க கேட்ட கேள்வி மாதிரி நம்ம எப்படா பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்க. ஆனா எனக்கு பவானி, பிரபு, ஆனந்த் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் குதிரை வாங்கும்போது அவங்களா தானா முன் வந்து இப்படிதாங்க பண்ணணும், அப்படிதான் செய்யணும், பிரதாப்பு ரட்டவால் பிரபுன்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தாங்க.
இது கலைன்றனால இப்போ ஒருத்தங்கிட்ட இருந்தா ஒருத்தங்கிட்ட கத்துக்க முடியும். அது கன்ஃபார்ம்.
ஆமாங்க, ஆமா. ஒருத்தர் இருந்து ஒருத்தர் பார்த்து நம்ம கத்துக்கிறோங்க. அப்புறம் இப்ப உங்களை மாதிரி யூடியூப் சேனல்லாம் வருதுங்க. அந்த வீடியோல பார்க்கும்போது மெயினா ஒரு விஷயங்கள் பிடிச்சிருந்ததுன்னு அப்படின்னா தான் அதுக்குள்ள வருவாங்க.
கரெக்டுங்கண்ணா,
பிடிச்ச ஒரு வேலையை செய்யும் போது அது எந்த வேலையா இருந்தாலும் கஷ்டமா தெரிவிக்காதுங்க.
கரெக்டுங்கண்ணா. இப்போ அதனால புதுசா வளர்த்துறாங்க, ஈடுபாடு இருந்து தொடர்ந்து யார்ட்ட இருந்தா கத்துக்கிட்டா அது பண்ணலாம், கண்டிப்பா பண்ணலாம்.
தெரிவிக்காது. பண்ணலாங்க, கண்டிப்பா பண்ணலாங்க, கண்டிப்பா பண்ணலாங்க.
அது நீண்ட காலமா நீடிச்சு பண்ணும் அப்படின்னா எப்படி பண்ண முடியும்?
நீண்ட காலமா நீடிச்சு பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த குதிரை வச்சிருக்கிறதுக்கு உண்டான வசதி வாய்ப்புகள், அதுக்கு தகுந்த மாதிரி தொழில் அமைச்சுக்கணும். குதிரைனா குதிரை மட்டுமே பார்த்துட்டு இருந்தா கொஞ்சம் சிரமம் தாங்க.
ம் ம்
அவங்க ஃபேமிலி பின்படும் இல்லைங்களா, அதனால தொழிலையும் கரெக்ட் பண்ணிக்கிட்டு குதிரையை வளர்த்துறது என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ரொம்ப நன்றிண்ணா.
என்ன, thank you.
எவ்வளோ உங்களுக்கு டைம் ஒதுக்கி எங்களுக்காக பேசுனது ரொம்ப நன்றி.
ரொம்ப ரொம்ப நன்றி.
தேங்க்ஸ்ண்ணா.
Thank you.